Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை நிபுணர் பிரான்சிஸ்கா அல்பனேஸ் மீது அமெரிக்கா கருப்பு பட்டியல் போடுவதற்கு காரணம் என்ன? தம்மை அவமானப்படுத்தி வெட்கக்கேடான காரியத்தை செய்த இவருடன் சேர்ந்து இயங்க முடியாது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அலறியது ஏன்? காசாவில் நடைபெறும் போரை தொடர்வதற்கு இஸ்ரேலிய பிரதமர் விரும்பினாலும் கூட இஸ்ரேலிய படைகளினுடைய ஆர்வமும் ஓர்மமும் குறைந்திருப்பதாக இஸ்ரேலில் இருக்கும் வை நெட் செய்த ஆய்வு கூறுகின்றது. போர் இலக்கற்ற போராக இருப்பதனால் படைகளுக்கு சலிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. போரை தாமதிக்க தாமதிக்க ஹமாஸ் அமைப்பிற்கே வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கின்றது. காரணம், போரை உடனடியாக வெல்ல வேண்டும் என்கின்ற தேவை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இருக்கின்றது. ஆனால் ஹமாஸிற்கு அது நீண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் முக்கியம். அவர்களுக்கு வாய்ப்பான தருணம் வருகின்ற பொழுது தாக்குவார்கள், இல்லை விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது கெரில்லா தாக்குதலில் இறங்கி இருக்கின்றார்கள். 10 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவதற்கு சம்மதம். உக்ரைனுக்கு உதவி வழங்குவதில் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளிடையே போட்டா போட்டி. யுத்த நிறுத்தம் ஒன்று வந்தால் உக்ரைனை அபிவிருத்தி செய்வதில் முன்னிற்க வேண்டும் என்கின்ற தூரத்து தேவையை குறிவைத்து போட்டா போட்டி வெடித்திருக்கின்றது. ஆயுதங்கள் கொட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருவரும் மலேசியாவினுடைய தலைநகர் கோலாலம்பூரில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். உக்ரைன் தொடர்பாக அமெரிக்க அதிபரனுடைய கவலையை அவரிடம் தெரிவித்திருக்கின்றார். புட்டினிடம் கூறி ஆவண செய்வதாக கூறியிருக்கின்றார் சர்ஜய் லவ்ரோவ். ஏசியா நாடுகளினுடைய மாநாடு இப்பொழுது மலேசியாவில் நடைபெறுகின்றது. தென்கிழக்காசிய நாடுகளினுடைய அமைப்பு இதுவாகும். உக்ரைன் மீது 400 ஆளில்லா விமானங்களினால் புட்டின் தாக்குதல், 18 ஏவுகணைகளும் வெடித்தன. உக்ரைனுடைய தலைநகர் முழுவதும் புகை காண்டமாகவும் நச்சு புகை வளையமாகவும் இருக்கின்றது. உலக அரங்கில் அதிர்வுகளை ஏற்படுத்திய காலை நேர செய்திகள். முதலாவது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பிரிவினுடைய நிபுணர், பாலஸ்தீன களத்தில் நின்று பணியாற்றுபவர் பிரான்சிஸ்கா அல்பனேஸ் எதற்காக குற்றவாளியாக காணப்பட்டு கருப்பு பட்டியல் இடப்பட்டார் அமெரிக்காவினால் என்பது ஒரு கேள்வி. இவர் நேரடியாக களத்தில் நின்று யார் குற்றவாளிகள் யார் சுற்றவாளிகள் என்பதை நடுநிலையாக அறிக்கையிடும் ஒருவர். இவருடைய நடுநிலை அறிக்கை காரணமாகவே இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகுவும் அந்த நாட்டினுடைய முன்னாள் படைத்துறை அமைச்சராகிய யுவா கலண்ட் ஆகிய இருவரும் போர்க்குற்றவாளிகளாக மாறுவதற்கு காரணமாக இருந்த ஒருவர். இந்த நிலையில் அமெரிக்கா இவரை கருப்பு பட்டியலிட்டிருக்கின்றது. இந்த பெண்மணி முறைகேடாகவும் வெட்கக்கேடாகவும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிற்கு தம்மை பற்றியும் இஸ்ரேலை பற்றியும் எதிரான கருத்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்று மார்க்கோ ரூபியோ குற்றம் சாட்டுகின்றார். எனவே இவருடன் தொடர்ந்து பணியாற்ற முடியாது என்பதனால் அமெரிக்காவிற்குள் வரக்கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்காவிற்குள் செல்லக்கூடாது என்பதனால் உலக ரீதியாக இவருடைய பணிகளை நிறுத்தி விடலாம் என்பது அல்ல, அமெரிக்காவில் இறங்க முடியாது, அமெரிக்காவிற்குள் மனித உரிமை பணிகளை செய்வதில் தடை ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையாகும் என்று BBC கூறுகின்றது. அதேவேளை மார்க்கோ ரூபியோ நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று கூறியிருக்கின்றார். இப்பொழுது ICC ஆனது திடீர் திடீரென பல தலைவர்களை போர்க்குற்றவாளிகளாக அறிவித்து அவர்களை கைது செய்யும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் தலபான் தலைவர்கள் மீதான அறிவிப்பு வந்திருக்கின்றது. ரஷ்ய அதிபரும் இஸ்ரேலிய பிரதமரும் இதற்குள் சிக்கப்பட்டார்கள். அமெரிக்காவில் இருப்பவர்கள் சிக்கப்படாமல் தப்புவார்கள் என்பதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. ஏனென்றால் ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் தவறானது, சர்வதேச சட்டங்களை மீறுவது என்று இவருடைய அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. ஆகவே அமெரிக்காவும் குற்றவாளியாக நிற்க வேண்டிய விளிம்பு நிலையாகவே இருக்கின்றது. ICC வெறுமனே உத்தரவுகளை மட்டும் பிறப்பிக்கின்றது, அவர்களை கைது செய்யவில்லை என்பது அல்ல. பிரேசிலில் நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாட்டிற்கு ரஷ்ய அதிபர் போக முடியாமல் போனது இந்த தடை காரணமாகவே. இரண்டாவதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதும் பிரான்சிஸ்கா குற்றம் சாட்டி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவிற்கு சென்ற பொழுது ஐரோப்பிய வான்பரப்பின் ஊடாக அவருடைய விமானம் பறந்திருக்கின்றது. கிரேக்கம், இத்தாலி, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் செய்த வேலை தவறு என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் சர்வதேச போர்க்குற்றவாளி. அவர் ஒரு நாட்டினுடைய வான்பரப்பிற்கு உள்ளால் இஸ்ரேலிய பிரதமருடைய விமானம் பறக்குமாக இருந்தால் முன் அனுமதி கேட்க வேண்டும். எனவே அவரை தடுக்க வேண்டும். வான்பரப்பில் பறந்தாராக இருந்தால் உடனே போர் விமானங்களை அனுப்பி அவரை கீழே இறக்கி கைது செய்ய வேண்டும். ஆனால் ஐரோப்பா அமைதியாக பார்த்து கொண்டிருந்திருக்கின்றது. ஐரோப்பிய தலைவர்களை யார் தெரிவு செய்தார்கள்? மக்கள் தெரிவு செய்தார்கள். மக்கள் தெரிவு செய்த ஆணையை நீங்கள் வைத்துக் கொண்டு எப்படி சர்வதேச சட்டங்களை மீறுவீர்கள்? நீங்கள் சர்வதேச சட்டங்களை மீறுகின்றீர்களாக இருந்தால் மக்களை சர்வதேச சட்டங்களை மீறும் மக்களாக மாற்றுகின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஐரோப்பிய தலைவர்களினுடைய இரட்டை வேடத்தை முகமூடி கிழித்து வீசியிருந்தார். மேலும் அவர் காசா போர், ஈரான் போர் ஆகியவற்றை நடுநிலையில் நின்று பார்த்தால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்வது தவறுதான் என்றும் இஸ்ரேல் அமெரிக்கா இருவரும் மாஃபியா கும்பல் செயற்படுவது போல செயற்படுகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். உதாரணமாக அமெரிக்க அதிபர் காங்கிரஸில் அனுமதி பெறாமல் தான் ஈரான் மீது தாக்குதலை நடத்தினார் என்று அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியை சேர்ந்த பெர்னி சாண்டர்ஸ் குற்றம் சுமத்தியது இங்கு கவனிக்கத்தக்கது. பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற பேரழிவுகளை அன்றாடம் பார்த்து வேதனைப்படும் ஒருவராக இருப்பதனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்வது சரி என்று சொல்வதற்கு மனச்சாட்சி கூட இடம் கொடுக்காது என்பது இவருடைய கருத்தாகும். காசாவில் நடைபெறும் போர் என்ன, பிரான்சிய அதிபர் உட்பட பல தலைவர்கள் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை உண்டு என்று கூறினார்கள். ஆனால் இஸ்ரேல் அதையா செய்து கொண்டிருக்கின்றது?
இஸ்ரேலும் அமெரிக்காவும் புதிது புதிதாக செய்த ஆயுதங்களை காசாவில் தான் வீசி பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் சரியானவர்களாக இருந்தால் புதிதாக செய்த ஆயுதங்களை காசாவில் வீசியிருக்க கூடாது. ஆனால் அதை வீசியதன் மூலமாக ஆயுத சந்தையில் அவற்றை உறுதி செய்வதற்கான முயற்சியை எடுத்திருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு போர் தற்பாதுகாப்பு போர் அல்ல, இது ஓர் அழிவு போர்தான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தை அடியொற்றித்தான் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இவருடன் இனி தம்மால் இணைந்து செயற்பட முடியாது என்று கூறியிருக்கின்றார். மேலும் இவர் அமெரிக்காவை மட்டுமல்ல, அமெரிக்கா, அமெரிக்க நிறுவனங்கள், அமெரிக்காவினுடைய முக்கிய அதிகாரிகளை எல்லாம் குறிவைத்து போர்க்குற்றவாளிகளாக்க முயற்சி எடுத்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குகின்ற நிறுவனங்கள், அவர்களுக்கான நவீன கருவியை வழங்குகின்ற நிறுவனங்கள் எல்லாம் போர்க்குற்றவாளிகள் தான். ஏனென்றால் இஸ்ரேல் போர்க்குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்ற நிலையில் இவர்கள் அதை வழங்குதல் கூடாது. எனவே அவ்வாறு வழங்குபவர்களை குற்றவாளிகளாக காண வேண்டியது இவருடைய கடமையாகவும் இருக்கின்றது. இவர் கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் அமெரிக்கா அல்ல தனக்கு முக்கியம், போர்க்குற்றங்கள் நடப்பதை தடுப்பது தன்னுடைய கடமை, அதை அறிக்கையிடுவது தன்னுடைய இன்னொரு கடமை, குற்றவாளிகளை தண்டிக்க ஏற்பாடு செய்வது தன்னுடைய கடமை, தன்னுடைய கடமையை தான் செய்வதாகவும் அமெரிக்கா இஸ்ரேல் போன்ற மாஃபியா போன்று செயற்படுபவர்களுடைய கருத்துக்களுக்கு தான் பதில் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, தனக்கு எத்தனையோ நாடுகளில் பணிகள் இருக்கின்றது என்று அதை முற்றாக நிராகரித்திருந்தார். மேலும் அமெரிக்காவிற்கு இவர் மீது நீண்ட காலமாக கோபம் இருக்கின்றது. கடந்த 2014ஆம் ஆண்டு காட்டமான ஒரு கருத்தை கூறியிருந்தார். அமெரிக்காவினுடைய அரசியல் செயல்பாடு என்பது இஸ்ரேலினுடைய யூதர்களினுடைய அரசியல் லொபி தான் அமெரிக்காவை நடத்துகின்றது என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தார். பிரிட்டனினுடைய BBC சேவையானது மத்திய கிழக்கில் அதன் நரம்புகளில் ஓடுவது இஸ்ரேலிய ரத்தம் தான் அல்லாமல் வேறொன்றும் அல்ல என்று BBCயினுடைய மத்திய கிழக்கு முகமூடியையும் இவர்தான் கிழித்தறிந்தவர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஒரு நவீன ஹிட்லர் என்றும் இஸ்ரேல் தான் இன்றைய நவீன நாஜிகளின் நாடு என்றும் பகிரங்கமாக கூறியிருந்தார். மேலும் இம்மாதம் இவர் வழங்கியிருக்கின்ற அறிக்கையிலே ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் சர்வதேச சட்டங்களின்படி குற்ற செயல் என்று இவருடைய அறிக்கை மதிப்பிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் அமெரிக்கா விழித்துக் கொண்டு தன்னை பாதுகாத்து இருக்கின்றது. மேலும் பல சர்வதேச நிறுவனங்களையும் பட்டியலிட்டிருக்கின்றார். இவர்களும் கூட்டு களவாணிகளாக இருக்கின்றார்கள் என்று ஃபோக்ஸ் நியூஸுக்கு இவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வளவு காரியங்களையும் செய்த பின்னர் இவரை கருப்பு பட்டியலிடாமல் விடுவது முறையல்ல என்பது அமெரிக்க நிலைப்பாடாகும். இவருடைய அறிக்கைகள் அனைத்தையும் இஸ்ரேல் வழமை போல நிராகரித்திருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலில் இருந்து வெளிவந்திருக்கின்ற Y news வெளியிட்டிருக்கின்ற இஸ்ரேலிய படைகள் தொடர்பான அறிக்கையில் இஸ்ரேலிய படைகளினுடைய போர் புரிய வேண்டும் என்கின்ற ஓர்மம் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி புறப்பட்ட அந்த வேகத்திற்கும் இப்போது இருக்கும் வேகத்திற்கும் பார்த்தால் மிக மிக குறைந்து அவர்களுடைய ஓர்மமும் போர் புரிய வேண்டும் என்ற ஆர்வமும் குறைந்திருப்பதாக கூறுகின்றது. இதற்கான காரணம் இந்த போர் இலக்கு இல்லாமல் நடைபெறுகின்றது. இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் போர் நடைபெற வேண்டும் அவருடைய பதவி இருத்தலுக்காக, அதற்காக நாமேன் போர்க்களத்தில் நின்று மடிய வேண்டும் என்பது அவர்களுடைய கேள்வியாகும். இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் கண்ணு கட்டிய தூரம் வரை தீர்வு ஒன்று இருப்பதாக தெரியவில்லை. இதனால் படைகள் போரை விரும்பவில்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் அவர் இந்த போரை தொடர்ந்து பாலஸ்தீன மேற்கு கரையிலும் இது போன்ற ஒரு போரை நடத்த விரும்புகின்ற நிலையில் இஸ்ரேலுக்கு உள்ளே போர் வேண்டாம் என்கின்ற எதிர்ப்பு வலுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையில் நீண்டு செல்ல செல்ல அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் செலவை தாங்க முடியாது. ஆனால் ஹமாஸ் பதுங்கி இருந்து சுரங்கங்களில் மறைந்திருந்து பழைய இடிந்த கட்டிடங்களுக்குள் ஒளிந்திருந்து தாம் விரும்பிய நேரம் இஸ்ரேலிய படைகள் சரியாக பொறிக்குள் மாட்டுப்படுகின்ற பொழுது தாக்குதலை நடத்தலாம். எனவே அவர்களுக்கு காலம் மிக அவசியமாக இருக்கின்றது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் போரை நிறுத்துவோம் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இடத்தில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இப்பொழுது இங்கிலாந்தில் சென்று இறங்கி இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டமருடன் பேச்சுக்களை நடத்துகின்றார். உக்ரைனில் ஓர் அமைதி வருமாக இருந்தால் உக்ரைன் ரஷ்யா இருவரும் மீண்டும் போர் புரியாமல் இருப்பதற்கு பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனியை கொண்ட அமைதி படை ஒன்றை அதன் எல்லையில் நிறுத்துவதற்கான பேச்சுக்களை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்போ ரஷ்யாவோ இதற்கு இணங்குவார்கள் என்று கூற முடியாது. இந்த நிலையில் ஏசியான் மாநாட்டிற்காக சென்றிருக்கின்ற ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருவரும் கோலாலம்பூர் மலேசியாவில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அந்த நேரம் மார்க்கோ ரூபியோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கவலையில் இருக்கின்றார், ரஷ்ய அதிபர் தளர்வான நடவடிக்கைகளை கையாளவில்லை என்று கூறியிருக்கின்றார். இதை கேட்ட சர்ஜா லவ்ரோவ் அதிபரிடம் இதை பற்றி கூறுகின்றோம், நிச்சயம் அமைதி வரும், இது பற்றி தான் பேசுகின்றேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதுபோல கடந்த 27 மாசி அமெரிக்கா ரஷ்யா இருவரும் பேசினார்கள். பின்னர் 10ஆம் தேதி ஏப்ரல் பேசினார்கள். இனி மூன்றாவது தடவையும் அமெரிக்கா ரஷ்யாவுடனான பேச்சுக்கள் ஆரம்பிக்கும் என்றும் அந்த இடம் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆசியான் அமைப்பு என்பது தென்கிழக்கு ஆசிய நாடுகளினுடைய அமைப்பாகும். 10 நாடுகள் இதில் அங்கம் வகிக்கின்றன. அதேவேளை உக்ரைனில் ஓர் அமைதி வருமாக இருந்தால் உக்ரைனை யார் மீள்கட்டமைப்பு செய்வது? போர் நடைபெறுகின்ற பொழுது ராணுவ சீருடையில் வருகின்ற யுத்த விமானங்கள் அமைதி வருகின்ற பொழுது பயணிகள் விமானங்களாக வரும். விமானங்களும் இயந்திரங்களும் ஒன்றுதான். இனிமேல் அமைதி விமானங்களாக வருவது யார்? அமெரிக்காவும் இத்தாலியும் இணைந்து இதற்கான கூட்டம் ஒன்றை இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி நடத்தியிருக்கின்றார். இதை ஐரோப்பிய நாடுகள் வெறுக்கின்றன. ஏனென்றால் இந்த போருக்காக ஐரோப்பா அதிக பணத்தை கொடுத்திருக்கின்றது. இத்தாலி அதுபோல உதவி செய்யவில்லை. இந்த இடத்தில் அமைதிக்கான வேலைகளை இத்தாலிய பிரதமர் எப்படி செய்ய முடியும் என்பது அவர்களுடைய கோபமாகும்.
அமைதி.
அமைதி வருமாக இருந்தால் அழிந்து போன உக்ரைனை திருத்துவதில் யார் பங்கு போடுவது என்பதில் போட்டி இருப்பதனால் உலக நாடுகளினுடைய உதவிகள் உக்ரைனில் குவிந்து கொண்டிருக்கின்றன.
அமெரிக்காவினுடைய உதவி உடனடியாக போயிருக்கின்றது. 30 பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள், 8500 ஆர்ட்டிலரி கிரனைட்டுகள், 250 குறி தவறாத GMLRS ஏவுகணைகள், 142 ஆகாயத்தில் இருந்து ஏவும் ஏவுகணைகள் உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு போட்டியாக பிரிட்டன் 5000 ஏவுகணைகளை வழங்கி இருக்கின்றது. இதனுடைய பெறுமதி 2.5 பில்லியன் குரோனர்களாகும். ஜெர்மனி பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளுக்கு ஆர்டர் செய்து விட்டது, உக்ரைனுக்கு நேரடியாக சென்று இறக்குவதற்காக. டென்மார்க் 2.6 பில்லியன் குரோனர்களை உடன் உதவியாக வழங்கியிருக்கின்றது. இவ்வளவு உதவிகளும் உக்ரைனில் கொட்டுப்பட்டிருக்கின்றன. அமைதி வரப்போகின்றது. இனி அபிவிருத்தி போர் ஆரம்பிக்க போவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இதேவேளை ரஷ்ய அதிபரும் அமைதி ஒன்று வருவதற்கு முன்னர் உக்ரைனை தாக்க வேண்டிய அனைத்தும் தாக்குவோம் என்று மூச்சை பிடித்து தாக்குதல்களை நடத்துகின்றார். நேற்றிரவு 400 ஆளில்லா விமானங்களும் 18 ஏவுகணைகளும் உக்ரைனை தாக்கின. 10 மணி நேரம் போர்க்களமாக இருந்தது. உக்ரைனுடைய தலைநகர் போர்க்கள புகைகளினால் இப்பொழுது நச்சு புகையால் மூடி கிடப்பதாக கூறப்படுகின்றது. இதேவேளை உக்ரைனுடைய முக்கிய பாதுகாப்பு அதிகாரி முகமூடி மனிதர் ஒருவரினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் யார்? தேடுதல்கள் நடைபெறுகின்றன. இவ்வளவு சம்பவங்களும் தொடர்ந்தேச்சியாக நடைபெற்றிருக்கின்றன. இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.